வணக்கங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு பூஜை முடிச்சிட்டேன். இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால கேளக்கியர் சித்தருக்கு மொத மொத ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிடலான் இருக்கேன். இது பிரம்ம முகூர்த்தமானா பிரம்ம முகூர்த்தம் கிடையாது. டைம் பார்த்தீங்கன்னா மணி 1:30 மணி ஆகுது. நான் இப்போ தான் சாய்க்கு விளக்கேற்றிட்டு கீழே வந்து நான் எப்போவுமே பூஜை பண்ணுறதை பண்ணுறேன். பாருங்க, அவருக்கு ஒரு கோலம் போட்டிருக்கேன். கோலம் போட சொன்னார் அந்த மனையில். அதை கோலம் போட்டுட்டு ஒரு விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து புது விளக்கு தாங்க. வீட்டில் எப்போவுமே இருக்கும் இல்லைங்களா, தீபத்துக்கு வாங்குற விளக்கு மிச்சம் வச்சுருப்பேன். அந்த விளக்கு தான் இது. நான் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன், நெய் போடலை. ஒரு கிளாஸ் தண்ணி அவருக்கு வச்சுருக்கேன். இது வந்து விளக்கு ஏற்றிட்டு ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தரே நமோ நமக 108 வாட்டி சொல்லணும்னு சொல்லியிருக்காங்கங்க. 7 நாளைக்கு தொடர்ந்து சொன்னால் உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் அது அவங்க வந்து சொன்னது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னாங்க. நம்மளால் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்க முடியாதுன்றதுனால நான் எப்போ பூஜை பண்ணுவேனோ அப்போ ஏற்றலான் இருக்கேங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 7 நாள் தொடர்ந்து ஏற்றணும்னு இருக்கேன். கேளக்கிய சித்தர் உத்தரவு கொடுத்தா இப்போ விளக்கேற்றிடலாங்க. ஓம் கேளக்கிய சித்தரே நமோ நமக. ஓம் கேளக்கிய சித்தரே நமோ நமக. ஓம் கேளக்கிய சித்தர். அங்கே பாருங்கங்க, என்ன ஒரு ஒளிங்க. இங்கே பாருங்கங்க, நான் அவர் நாமத்தை தாங்க நான் உச்சரிச்சுட்டு சொல்லிட்டு இருந்தேன். அந்த விளக்கு எப்படி எரியுது பாருங்கங்க. அவரோட விளக்கு எப்படி எரியுது பாருங்கங்க. இது வந்து நான் அம்மாவுக்கு, வாராகி அம்மாவுக்கு ஏற்றி வச்ச விளக்கு. இது எப்படி எரியுது பாருங்க. அவரோடது எப்படி எரியுது பாருங்க. ஏசி போட்டிருந்தாங்க, ஏசியை கூட ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்க, தெரியுதுங்களா தீபம்? கண்டிப்பாக அவர் இருக்காருங்க. அவர் நினச்சி ஏற்றின விளக்குங்க இது. கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வார். நான் 108 வாட்டி இப்போ கவுண்ட் பண்ண போகிறேங்க. 108 வாட்டினா இந்த இது ஜபமாலை நான் வச்சுருக்கேன் ருத்ராட்சத்தில். அதில் சொல்லிவிட்டு என்னோடய ப்ரேயரை முடிச்சுக்கலான் இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேளக்கிய சித்தர் நம்ம கூடவே இருக்கார், நம்ம பக்கத்தில் தான் இருக்கார். அது இந்த ஜோதி மூலியமாக நமக்கு காட்டிட்டாரு. தெரியுதாங்க? எனக்கு நல்லா தெரியுது அவர் இருக்கார். விளக்கு ஒளியில் கேளக்கியருங்க.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கங்க. அது எப்படி அசைஞ்சு அசைஞ்சு ஆடுது பாருங்க. அது பாருங்களேன், நீங்களே பாருங்க. இந்த சைடு ஒரு ஒளி, இந்த சைடு ஒரு ஒளி, நடுவில் அவர். ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கே. ஓம் கேளக்கிய சித்தரே நமோ நமக.